இறைவனைப் போற்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நான் அருண் பயஸ் மார்க்கி. இன்று ஒரு புதிய மாதத்தின் ஆரம்பம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் பத்தாவது மாதம். இன்றைய செய்தியில். இன்று இயேசு கிறிஸ்துவின் ஈஸ்டர் பண்டிகை நாள். நான் உன்னை சேர்த்துக் கொண்டேன். இன்று செவ்வாய்க்கிழமை அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்று எங்கள் ஆண்டவர். இது அக்டோபர் மாதத்தின் நாள். இன்று இலையுதிர் காலத்தின் நாள். இப்போது அஸ்வின மாதத்தின் நாள். இன்று அந்த நாளில். நமது குஜராத் மாநிலத்தின் திருவிழா. அன்னையின் பாதத்தில் அவர் ஏற்கும் நவராத்திரியில் ஒன்பது நாட்கள் உள்ளன. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்தவுடன் மக்களை பார்க்கும்போது. மற்றும் தசராவின் போது அது மூன்று நாட்களுக்கு சேர்க்கப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகம். அந்த மக்களின் அன்பு என்ன. எது உன்னை ஈர்க்கிறது. எது இனிமையானது. உடைக்க முடியாதது அன்பினால் உடைக்க முடியாதது. நமது ஈர்ப்பில் உள்ளது. அவருடைய மூன்று வசனங்கள் பைபிள் வாசிப்பில் பேசப்பட்டன. முதல் பைபிள் வாசிப்பு. மார்க்கு காலை ஏழு மணி பதினைந்து நிமிடங்கள். மனிதன் வெளியிலிருந்து அவனுக்குள் பிரவேசித்து. அவனை தீட்டுப்படுத்தும் ஒன்றுமில்லை. ஆனால் மனிதனிடமிருந்து வெளிப்படும் விஷயங்கள் மனிதனை தீட்டுப்படுத்தும். இரண்டாவது பைபிள் வாசிப்பு. எசேக்கியேல் பத்தொன்பது முதல் நான்கு. அப்பொழுது தேசங்கள் அவனைப் பற்றி கேள்விப்பட்டன. அவர் வலையில் சிக்கினார் அவர்கள் அவரை கொக்கிகளுடன் எகிப்து தேசத்திற்கு கொண்டு வந்தனர். கடைசி பைபிள் வாசிப்பில் பேசுங்கள். சங்கீதம் முப்பத்தேழு முதல் முப்பத்தொன்பது. நீதிமான்களின் இரட்சிப்பு யெகோவாவிடமிருந்து வருகிறது. துன்ப காலத்தில் அவர்களை காக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஓ என் தந்தையே. இன்று என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்று அவர் சிலுவையில் தன்னை தியாகம் செய்தவுடன். இன்று நாள் நடக்கிறது. என் இறைவனின் குரல் இன்று அவருடைய இரட்சகராக மாறட்டும். புனித சடங்கில் எது நம்முடையதாக இருக்க வேண்டும். உன்னிடம் பிரார்த்திப்போம். ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்கும்.